நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்காதவங்க சிங்கப்பூர் இனிமேல் போக முடியாதா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டைட்டிலில் தான் வந்து இன்றைக்கி வீடியோ இருக்க போது. அது ஏன் எதனால் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். யாராவது படிக்காதவங்களோ இல்லை இங்கிலீஷ் தெரியாமலோ யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா, அவங்க வெளிநாடு போகணும், குறிப்பாக சிங்கப்பூர் போகணும்னு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களோட அமௌண்ட் வந்து லாஸ் ஆகிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? இந்த மாதிரி வெளிநாட்டு தகவல்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ நிறையா பேர் வந்து சிங்கப்பூர் போகிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ஒரு ஆர்டர் வருது, ஒருத்தவங்களை வந்து சிங்கப்பூருக்கு எஸ்பாஸில் எடுக்கிறாங்க அப்படின்னா சேம் குவாலிஃபிகேஷனில் 10லேருந்து 20 பேர் இமீடியட்டாக வந்து டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு வேலைக்கு 10லேருந்து 20 பேர் சாதாரணமாக ட்ரை பண்ணுறாங்க. இன்னும் ஒரு சில ஜாபுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 பேர் ட்ரை பண்ணுறாங்க. 10 ஜாப், ஒரு 10 வேகன்சி இருக்குது அப்படின்னா 50லேருந்து 100 டாக்குமெண்ட்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி வந்து போட்டிகள் ரொம்ப அதிகமாயிருச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு படிப்பு அப்படிங்கிறது முன்னாடிலாம் வந்து நீங்கள் பிசிஎம் பர்மிட்லலாம் போகிறீங்க, சிப்யார்ட் பர்மிட்லாம் போகிறீங்க அப்படின்னா பெருசாக படிப்பு தேவையில்லை. அதனால தான் வந்து படிக்காதவங்களும் நிறையா பேர் சிங்கப்பூரில் வேலை கஷ்டமாக இருந்தாலும் சம்பளம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா பேர் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா பல வருஷம் சிங்கப்பூரில் படிக்காமல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களாம் திருப்பி ரிட்டர்ன் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. ஒரு சில பேர் ரிட்டனும் வந்துட்டாங்க. அது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக வந்து அவங்களுக்கு படிக்க தெரியலை அப்படிங்கிறதுனால தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா சேஃப்டி கிளாஸ்ன்னு தான் ஒன்று எடுப்பாங்க. ஸோ அதில் வந்து எக்ஸாம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், நம்ம வந்து எழுதிடலாம், பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஆனால் அந்த சேஃப்டி கிளாஸ் நம்ம சிங்கப்பூர் போனோன்னே வந்து எஸ்ஓசின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து சேஃப்டியாக வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வைக்கிறாங்க. அது எவ்வளோ தான் அந்த கிளாஸ் நடத்தினாலும் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறையா வந்து விபத்துகள் நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட்லாம் நடக்குது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க ரூல்ஸை. ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு திருப்பி வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க, திருப்பி அந்த சேஃப்டி கிளாஸ்லாம் எடுப்பாங்க. ஆக்சிடென்ட் நடக்காமல் விபத்துகள் வேலையிட மரணங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சிங்கப்பூர் வந்து நினைப்பாங்க. ஆனால் என்னதான் 2 நாள் கிளாஸ் எடுத்தாலும் அந்த வேலையிட மரணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னமும் ரொம்பவே ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எஸ்ஓசி கிளாஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. டேபில் தான் வந்து நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்குது. என்ன கொஸ்டின் வரும் அப்படிங்கிறது வந்து நமக்கு எடுக்கிற ட்ரைனருக்கே வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ அவங்க எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருவாங்க நமக்கு. நம்ம வந்து எக்ஸாம் வந்து டேப்பில் தான் எழுதுகிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நிறையா பேர் வந்து முன்னாடியெல்லாம் வந்து படிக்காதவங்க கூட ஈஸியாக பாஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா படித்து பார்த்து தான் வந்து கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ அவங்களால ஆன்சர் கரெக்டாக பண்ண முடியல, ஃபெயில் ஆகுறாங்க. ஒரு தடவை வந்து ஃபெயில் ஆனால் திருப்பி ரெண்டாவது டைம் வந்து எக்ஸாம் எழுதலாம். இது மாதிரி 2 இல்லைனா 3 டைம் தான் வந்து எஸ்ஓசி எக்ஸாம் எழுத முடியும். ஸோ அப்படி அதுலேயும் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை திருப்பி தான் அனுப்புவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஓசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு வருஷம் பர்மிட் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தான் அந்த எஸ்ஓசி இருக்கும். திருப்பி அடுத்த வருஷம் நீங்கள் பர்மிட் ரினியூவல் பண்ணல அந்த அந்த எஸ்ஓசி கிளாஸ் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் 4 வருஷத்துக்கு மேலெல்லாம் போச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு எஸ்ஓசி கார்டு தருவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு தான் தருவாங்க. இப்போ சமீப காலமாக, அதாவது 2025 இந்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு 10 பேர் போனாங்க அப்படின்னா பாதிக்கு பாதி வந்து ஃபெயில் ஆகிடுறாங்க. 5 பேர் ஃபெயில் ஆகுறாங்க, 5 பேர் பாஸ் ஆகுறாங்க. ஒரு சில டைம்லாம் 8 பேர் ஃபெயில் ஆகிருக்காங்க, 2 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப டஃப்பாக இருக்குது. இது எதனால் டஃப் பண்ணுறாங்க அப்படின்னா சேஃப்டியை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து டஃப்பாக வந்து கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்க. ஆனால் இது படிக்காதவங்களுக்கு எப்படின்னா டேப்பை கையில் கொடுத்துட்றாங்க, அதை படித்து பார்த்து இது பண்ணுற மாதிரி இருக்குது, கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. படிக்காதவங்களுக்கு அது ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால அவங்களால அதை வந்து பாஸ் பண்ண முடியலை. ஒரு சில பேர் செகண்ட் அட்டம் தேர்ட் அட்டம்லாம் பாஸ் பண்ணிடுறாங்க. ஒரு சில பேர் பாஸ் பண்ண முடியாமல் திருப்பி ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து படிக்காதவங்க சிங்கப்பூர் போகவே முடியாதான்னு கேட்டால் இப்போதைய சுச்சுவேஷனில் எஸ்ஓசி கிளாஸ் இருக்கிற இதுக்கு தயவு செய்து போகாதீங்க. உங்களுக்கு சுத்தமாகவே எனக்கு படிப்பே வராது, எனக்கு படிப்பே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த எஸ்ஓசி கிளாஸ் கண்டிப்பாக நீங்கள் இருக்கும் லாங் டேர்ம் பாஸில் போகிறப்ப அதுக்கு போகாதீங்க. அப்போ எதுக்கு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஇபியில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு வந்து இந்த எஸ்ஓசி கிளாஸ்லாம் பெருசாக இருக்காது, எக்ஸாம் இருக்காது. ஸோ வந்துட்டு நீங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க, அதாவது நான் பெருசாக படிக்கலை ஆனால் நான் சிங்கப்பூர் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இதில் போங்க, டிஇபி பாஸில் போங்க, இல்லைனா டிடபிள்யூ பாஸில் போங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கலும் கிடையாது, உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக போகலாம், கரெக்டாக ஒர்க் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு படிக்க தெரியாது, உங்களுக்கு வந்து ஒர்க் பர்மிட்லேயோ இல்லை இதுலையோ ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டு ஒரு டைம் 2 டைம் 3 டைம்குள்ளே மோஸ்ட்லி வந்து பாஸ் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் சுத்தமாக ஃபெயில் ஆகுறவங்க நிறைய பேர் ரிட்டர்ன் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளோட ஃபாலோவர் என்னட்டே சொல்லியிருக்காங்க, அதாவது ரொம்ப வருஷமாக சிங்கப்பூரில் இருந்தவங்க இதில் ஃபெயில் ஆனதுனால திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. 3 டைம் அட்டன் பண்ணியிருக்காங்க, 3 டைமே ஃபெயிலு, அதனால திருப்பி அட்டன் அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அங்கே வருஷக்கணக்கில் வேலை பார்க்குறவங்களே பாஸ் பண்ணுறதுக்கு டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறப்ப புதுசாக போனீங்கன்னா ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். நீங்கள் பெரிய அமௌண்ட் கட்டிட்டு போகிறீங்க, எக்ஸாமில் ஃபெயில் ஆகி திருப்பி ரிட்டர்ன் வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ரிட்டர்ன் வருங்கிறதும் தெரியாது, ரிட்டர்ன் வருமா என்னங்கிறதே தெரியாது நீங்கள் கட்டின அமௌண்ட்லேருந்து. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் மூவ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இது யாரையும் பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லலை, உங்களோட அமௌண்ட் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எஸ்ஓசியில் வந்து ஓரளவுக்கு நான் இங்கிலீஷ்லலாம் படிச்சிருவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக போகலாம். அதாவது 8th படிச்சிருந்தா தான் இப்போ எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. படிக்கவே இல்லைனாலும் இப்போ ஃபோன்லாம் நீங்கள் பார்க்குறீங்க வைக்கிறீங்க, ரோட்டில் எழுதியிருக்கிறதெல்லாம் உங்களால் படிக்க முடியுது, இங்கிலீஷில் லெட்டர்லாம் வந்து உங்களால் உங்களுக்கு வாசிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
டேப் தான் கையில் கொடுப்பாங்க, ஃபோன் மாதிரி தான் கையில் கொடுப்பாங்க. அதில் தான் நம்ம சூஸ் the best answer மாதிரி தான் நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயுமே நிறைய பேர் ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக இருக்குது, கிரிட்டிக்கலாக கேட்குறாங்க, டைமும் பத்த மாட்டேங்குது, நிறையா பேருக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு டைமும் பத்த மாட்டேங்குது. ஸோ இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி நீங்கள் எஸ்ஓசி போகிறீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து ஒரு நாள் மட்டும் எஸ்ஓசி கிளாஸ் போவாங்க. ஸோ அப்படி போகவே கூடாது. 2 நாள் எஸ்ஓசி கிளாஸ் இருக்கும். அது போகிறவங்க வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடுறாங்க ஓரளவுக்கு. அந்த ஒரு நாள் மட்டும் போகிறவங்க நிறைய பேர் ஃபெயில் தான் ஆகுறாங்க. நம்ம அது வந்து நம்ம சூஸ் பண்ணுறதா ஒரு நாளும் சூஸ் பண்ணிக்கலாம், 2 நாளும் வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக 2 நாள் சூஸ் பண்ணி போங்க. 2 நாளில் வந்து ஒரு நாள் நல்லா கிளாஸ் எடுப்பாங்க, ரெண்டாவது நாள் ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப 2 நாள் உங்களுக்கு கிளாஸ் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் கொஞ்சம் பாஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த அவங்க நோட்டு பேனாலாம் எடுத்துகிட்டு போங்க. அவங்க முக்கியமான கொஸ்டின் ஏதாவது சொன்னாங்கன்னா அதை நோட் பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் படிங்க, ஓகேங்களா? படித்து பாஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். எஸ்ஓசியால் உங்கள் கெரியர் க்ளோஸ் ஆகிடும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் சேஃபாகவே இருங்க, ஓகேங்களா? ஸோ இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.